Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகாபரணி அன்னைக்கு வரக்கூடிய தினத்துல யம தீபம் ஏத்துறது அப்படின்றது நம்ம இப்போ வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த யம தீபம் ஏத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ரூல்ஸ் இருக்கு. இது எல்லாம் தெரியாம கண்டிப்பா இந்த யம தீபத்தை ஏத்திராதீங்க. அந்த இதுக்குன்னு இருக்கக்கூடிய நியமங்களை கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் ஏத்தணும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் இந்த யம தீபம் ஏற்றக்கூடிய வழிமுறைகளை வந்து செய்யாம விட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம அதை செய்கிறோம். வட இந்தியாவுல பெரும்பாலும் இந்த யம தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கு. அதை அவங்க முறையாக செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம அதை செய்யறோம் அப்படின்னா அதற்கான நியமங்கள் இருக்கு. எந்த விளக்குல ஏத்தணும், எந்த எண்ணெய் ஊத்தி ஏத்தணும், எந்த திசையில ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமே இந்த வந்து யமதீபத்தை உங்க வீட்டுல ஏத்துங்க. இந்த யமதீபம் ஏத்துறதால நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பித்ருதோஷம் எதனா இருந்துச்சுனாலும் அது தீரும் அப்படின்ற எல்லா ஐதீகமும் இருக்கு. ஆனா அதற்கான நியமங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யும் பொழுதுதான் பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த யமதீபத்துல எதனா ஒரு சில தவறுகள் பண்ணா கண்டிப்பா அதுவும் வந்து பித்ரு தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால இந்த தவறுகளை செய்யாம முழுசா இந்த வீடியோவை பார்த்துட்டு இதுல சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா யமதீபத்தை ஏத்துங்க. ஆகவே அந்த யமதீபம் அப்படின்றது யாராவது இறந்துட்டாங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே வந்து அந்த யமதீபத்தை ஏத்தி முடிச்சிடுறோம். மறுபடியும் ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய அந்த செப்டம்பர் மாதம், அது குறிப்பா வந்து புரட்டாசியில வரக்கூடிய அந்த பரணி நட்சத்திர அப்ப ஏத்துறது வந்து இப்ப பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதை எல்லா வருஷமும் செய்யணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏற்கனவே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். ஆனா இருந்தாலும் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை வந்து ஒழுங்கா ப்ராப்பரா செய்யறது தான் வந்து கரெக்டான விஷயமாக இருக்கும். பொதுவாகவே யம தீபம் அப்படின்றது மாலை 6 மணிக்கு மேலதான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டோம். யமனுக்கு உரிய இந்த தீபத்தை வீட்டுக்கு உள்ள நம்ம ஏத்தவே கூடாது. இதை வீட்டுக்கு நிலவாசலுக்கும் அடுத்தது நம்ம வீட்டுக்கு கேட்டு எதனா இருந்துச்சுன்னா அதற்கு உள்பக்கமாக தான் இந்த தீபத்தை ஏற்றணும். யம தீபத்தை எப்பவுமே வந்து தெற்கு நோக்கி தான் ஏற்றணும். பொதுவாக நம்ம ரெகுலராக ஏற்றக்கூடிய தீபம் வந்து பார்த்தோன்னா தெற்கு நோக்கி ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நார்மலான டேஸ்ல நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த 3 திசையில எந்த திசையில வேணாலும் பார்த்து நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். தெற்கு நோக்கி ஏற்றக்கூடிய தீபத்துக்கு பெயரே யம தீபம் தான். நம்ம நார்மலான நாட்கள்ல இந்த விளக்கை வந்து தெற்கு நோக்கி ஏத்தினாலே அதுவே வந்து யம தீபமாக தான் கருதப்படும். அதனால நம்ம முன்னோர்கள் தெற்கு நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்றதையும் வலியுறுத்தி இருக்காங்க. குறிப்பா இந்த பரணி நட்சத்திரத்துல புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்துல இந்த யம தீபம் ஏத்துற வழக்கம் இப்ப இருக்கு. அதை செய்யறீங்க அப்படின்னும் பொழுது தெற்கு நோக்கி மட்டும்தான் ஏத்தணும். அந்த விளக்கை நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஏத்தணும். வேற எந்த எண்ணெயும் ஊற்றி ஏற்றக்கூடாது. எதனா சாதாரணமான அகல் விளக்கு இருக்குன்னா அதில் ஊற்றி ஏற்றுறது வழக்கம். விளக்கு வந்து குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது நம்ம வீட்டில் எரியணும் அப்படின்றது தான் ஐதீகம். அந்த விளக்கை நீங்கள் கீழே வைக்கவே கூடாது, தரையில் வைக்கக்கூடாது. எதனா ஒரு மண் வந்து நிறைச்சி மண்ணுக்கு மேலே அந்த விளக்கை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா எதனா ஒரு கல் அந்த மாதிரி எதனா வச்சு அந்த தீபத்தை ஏற்றுறது உத்தமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொருட்களை வந்து நம்ம வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. அந்த தீபம் ஒரு தடவை ஏற்றுனீங்கன்னா அந்த தீபத்தை நம்ம எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது ஓடுற தண்ணியில் அந்த மாதிரி விட்டுறணும். அந்த மாதிரி இதெல்லாம் செய்யறது தான் வழக்கம். இப்போ யாரெல்லாம் இந்த யம தீபத்தை ஏற்றக்கூடாது அப்படின்றதும் நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை வந்து செய்யலாம். ஆனா ஒருவேளை அந்த பெண் வந்து மாதவிழா காலமாக இருந்தா அந்த நேரத்துல ஆண்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றலாம். கர்ப்பிணி பெண்கள் கட்டாயமாக இந்த யமதீபத்தை ஏற்றவே கூடாது அப்படின்றதும் இருக்கு. கை குழந்தைங்க உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னாலும் இந்த விளக்கை வந்து ஏற்றவே கூடாது அப்படின்ற இருக்கு. இப்ப நீங்க இந்த விளக்கை எப்படி வந்து பயன்படுத்தணும், என்ன என்ன எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இப்போ அந்த விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சுலபமான மந்திரம் ஒன்று கொடுக்குறேன், இன்னொரு மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓம் யமதர்ம ராஜாவே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அந்த விளக்கு ஏத்தணும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இன்னொரு மந்திரம் இருக்கு, அதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இப்போ அந்த யமதீபத்தை ஏத்துறதால நமக்கு என்ன பலன்? இப்போ இந்த யமதீபம் ஏத்துறதே வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறதுக்காக, பித்ரு தோஷம் எதனா இருக்குதுன்னா அது எல்லாம் நிவர்த்தி பண்றதுக்காக நம்ம இந்த தீபத்தை ஏத்துறோம். அப்பனா ஒரு சிலருங்களுக்கு திருமண வயதை தாண்டியும் திருமணம் ஆகாம இருக்கும், அவங்களுக்கு இந்த பித்ரு தோஷம் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இல்லாம தவறிக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கும் வந்து பித்ரு தோஷம் இருக்கும் அப்படின்ற காரணத்தை அடிக்கடி சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் இந்த வந்து யமதீபம் ஏற்றும் பொழுது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அந்த மாலைபட்ச தினத்துல நம்ம வந்து முன்னோர்களுடைய வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்றது இருக்கு. அதனால பித்ரு தோஷம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான செயல்களும் வந்து நம்ம செய்யும் பொழுது தோஷ நிவர்த்தி நமக்கு கிடைக்கும். அதே போல செல்வ நிலை உயரும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணிய கணக்கு நம்மளையும் தொடர்ந்து வரும். அப்ப வந்து நம்ம செய்யக்கூடிய முன்னோர்களுடைய வழிபாடுகளை பண்ணும் பொழுது அவங்க திருப்தி அடைஞ்சு நம்மளுடைய சந்ததிகள் வந்து செல்வ சிறப்பாக வாழக்கூடிய வழிகளை வந்து இந்த பித்ருதோஷ வழிபாடு செய்யும் இந்த குறிப்பிட்ட யம தீபம் ஏற்றக்கூடிய வழிபாடுகளும் நமக்கு கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் தெரிவிக்கலாம். வேற என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.